உங்கள் தலைவரால் பெற முடியாத, உங்கள் தலைவரால் கைவிடப்பட்ட அந்த கொள்கையை நீங்கள் பேசுகிறீர்களாக இருந்தால் நீங்கள் எவ்வளவு பொய்யர்களாக இருப்பீர்கள். நீங்கள் தான் அந்த கொத்துரொட்டியை வியாபாரம் செய்பவர்களும் அவருடைய பேச்சையும் நகர்வுகளையும் அந்த மாவீரர்கள் செல்வங்களுடைய அந்த இறப்புகளையும் வியாபாரம் செய்கின்றவர்கள். இந்த மாவீரர் தின நாட்கள் விலக்கி போய்விட்டது, வியாபாரமாகி கொண்டிருக்கிறது. அதை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் அதிகமாக வியாபாரம் செய்பவர்கள் தமிழ் அரசியல்வாதிகள் என்பது நீங்கள் பார்க்கக்கூடிய பெரிய ஒரு உண்மையாக இருக்கிறது. மாவீரர்களுடைய அல்லது புலிகளுடைய பாடலை போட்டுவிட்டு வெறும் மேலத்திய நடனத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இது இயக்கம் இருக்கின்ற பொழுது இருந்த பொழுது செய்திருப்பார்களா? நிச்சயமாக இல்லை. புலிகளை நிராகரித்தவர்கள், புலி பிரபாகரனை நிராகரித்தவர்கள் என்று பலர் இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களும் இப்பொழுது பாராளுமன்றத்திலே பிரபாகரன் தமிழ் கடவுள், தமிழ் தெய்வம், தமிழ் தந்தை என்று படிப்படியாக அவருக்கு புனைப்பெயர்கள் மற்றும் அவர் மீது வைத்த பாச வேஷங்கள் அதிகரித்து கொண்டு போவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் முன்னாள் போராளிகளில் கூட பலர் அதை வியாபாரமாகவும் ஏதோ ஒரு தங்களுடைய சொத்து போலவும் ஒரு நடிப்பாகவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே. இன்று ஒரு சிறிய அலசல், சில வேளைகளில் பேசிக்கொண்டு செல்கின்ற பொழுது பெரிய அலசலாக கூட மாறலாம். ஆம், அலசுகின்ற நோக்கம், அலசுகின்ற தலைப்பு, மாவீரர் தினம் வியாபாரமாக்கப்படுகிறதா, போலியாக்கப்படுகிறதா? பிரபாகரனுடைய பெயர், நாமம், புலிக்கொடி, புலிகளுடைய சின்னம், புலிகளினுடைய மாவீரர்கள், இப்படி பல வகையான நிகழ்வுகள் இந்த மாதத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கார்த்திகை பூ பூத்தது, அத்தோடு அந்த கார்த்திகை பூவை அந்த இறந்த மாவீரர்களுக்கும் மக்களுக்கும் தூவி வழிபடுகின்ற ஒரு விழாவாக சிலர் வைத்திருக்கிறார்கள், சிலர் கொண்டாட்டமாக வைத்திருக்கிறார்கள், சிலர் கேளிக்கையாக கூட செய்கிறார்கள், சில பேர் வியாபாரமாக சில அரசியல்வாதிகள், பல அரசியல்வாதிகள், முழு அரசியல்வாதிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் முன்னாள் போராளிகளில் கூட பலர் அதை வியாபாரமாகவும் ஏதோ ஒரு தங்களுடைய சொத்து போலவும் ஒரு நடிப்பாகவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த உண்மையான வலிகளை சுமந்து கொண்டிருக்கின்ற உண்மையான பற்றாளர்கள், உண்மையான அந்த போராளிகள் உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி, அவர்கள் பயபக்தியோடு மனப்பாரத்தோடு இறக்கி வைக்க முடியாத சோகத்தோடு அந்த விடுதலை வேட்கை பசி மனதிலை தாங்கி இன்னும் இறக்கி வைக்க முடியாமல், அதனுடைய வெளிச்சத்தை காண முடியாமல், அதனுடைய புலர்வை காண முடியாமல் ஏக்கத்தோடு இருப்பதையும் நாங்கள் இந்த மாவீரர்கள் நாள் வருகின்ற பொழுது இந்த 11ஆம் மாதத்திலே 15ஆம் திகதிக்கு பிற்பாடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட எந்த முகநூலை திறந்தாலும் சரி, சோசியல் மீடியா எதை திறந்தாலும் சரி, சமூக வலைத்தளங்கள் மற்றும் வியாபார ஊடகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது புலிகளை நிராகரித்தவர்கள், புலி பிரபாகரனை நிராகரித்தவர்கள் என்று பலர் இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களும் இப்பொழுது பாராளுமன்றத்திலே பிரபாகரன் தமிழ் கடவுள், தமிழ் தெய்வம், தமிழ் தந்தை என்று படிப்படியாக அவருக்கு புனைப்பெயர்கள் மற்றும் அவர் மீது வைத்த பாச வேஷங்கள் அதிகரித்து கொண்டு போவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், அதிகமாக பாராளுமன்றத்திலே நீங்க பார்த்தீர்களாக இருந்தால் ஆரம்ப காலத்திலே இருந்து ஸ்ரீதரன் போன்றவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள், அவர்கள் 2009 இருந்து பேசிக்கொண்டுதான் வருகிறார்கள். அது வேஷமா அல்லது நடிப்பா அல்லது உண்மையா என்பது அது ஒரு புறம் இருக்க, அவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் புதிது புதிதாக முளைத்த பக்தர்கள், மாவீர பக்தர்கள், புதிது புதிதாக முளைத்த நிராகரித்து விட்டு இப்பொழுது தங்களுடைய சொந்த நலனுக்காக ஏன் மாற்று இயக்கங்கள் புளொட்டாக இருக்கட்டும், டெலோவாக இருக்கட்டும், EPDP, EPRLF ஆக இருக்கட்டும், இவர்கள் கூட இப்பொழுது மாவீரர்களுக்கு போய் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள், புலிகளை நிராகரித்தவர்கள் கூட. இது காரணம் விருப்பத்திலா, உண்மையிலே ஒரு பக்தியா, உண்மையிலே ஒரு உண்மையான மனசுத்தியோடு செய்கிறார்களா? நிச்சயமாக இல்லை. இப்படியானவர்கள் பலர் நாடகமாகவும் வியாபாரமாகவும் அதிகரித்து கொண்டு போவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில இடங்களிலே அந்த மாவீரர்களுடைய அல்லது புலிகளுடைய பாடலை போட்டுவிட்டு வெறும் மேலத்திய நடனத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இது இயக்கம் இருக்கின்ற பொழுது இருந்த பொழுது செய்திருப்பார்களா? நிச்சயமாக இல்லை. மேய்ப்பனில்லாத ஆடுகளாக அவர்கள், அதாவது முற்றுமுழுதான தமிழர்களுக்கும் மேய்ப்பன் இல்லை என்று கூற முடியாது. முற்றுமுழுதான உலகத் தமிழர்கள் அனைவரும் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை, மாற்று கருத்துக்களும் இருக்கிறது. இருந்தாலும் பிரபாகரனை ஏற்றுக்கொண்டவர்கள் கூட இப்பொழுது அவரை வியாபாரம் செய்து கொண்டிருப்பது பார்க்க இழிவாக இருக்கிறது. பிரபாகரனை நிராகரித்தவர்கள், அவரை முழுமையான தமிழ் தலைவராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கூட இப்பொழுது அப்படி செய்வதில்லை. ஆனால் ஏற்றுக்கொண்டவர்கள், ஏற்றுக்கொண்டதாக நடித்தவர்கள் இப்பொழுது மேலும் மேலும் தங்களுடைய நடிப்புகளை வியாபாரமாக்கி பிரபாகரனுடைய அந்த பதாகைகளையும் அந்த சின்னத்தையும் மாவீரர்களுடைய சின்னத்தையும் நாளையும் கொத்துரொட்டியை வியாபாரம் செய்து மச்ச ரோல்ஸ் வியாபாரம் செய்து தங்களுடைய பிழைப்பு வாதத்தையும் தங்களுக்கு தேவையான அல்லது பட்ட கடன்களை அடைப்பதற்கும் அந்த பண வசூலில் இறங்கி இருப்பது வெறும் அநாகரிகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உலக நாட்டிலே பல இடங்களிலே, அதுவும் வெளிநாடுகளிலே, சுவிட்சர்லாந்து உட்பட பல வகையாக அந்த மாவீரர் தினத்தை பிரித்து போட்டு கூறு போட்டு வியாபாரம் செய்கிறார்கள். சிலர் பிரபாகரனுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற குழு ஒரு பக்கம், மற்ற பக்கம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தாமல் மௌனித்திருக்கின்ற குழு, இன்னொரு பக்கத்திலே இரண்டுக்கும் நடுவிலே இருக்கிறார், இல்லை, வருவார் வரமாட்டார் என்று ஒரு சில குழுக்கள். இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாவீரர் தின நாட்கள் விலக்கி போய்விட்டது, வியாபாரமாகி கொண்டிருக்கிறது. அதை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் அதிகமாக வியாபாரம் செய்பவர்கள் தமிழ் அரசியல்வாதிகள் என்பது நீங்கள் பார்க்கக்கூடிய பெரிய ஒரு உண்மையாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இங்கே பார்க்கின்ற முக்கியமான விடயம், அது புலிகளாக இருக்கட்டும், புளொட்டாக இருக்கட்டும், டெலோவாக இருக்கட்டும், போராட்டத்திற்கு மக்களுக்காக போராடி தங்களுடைய உயிரை தியாகம் செய்தவர்கள் அனைவரும் உண்மையிலே பூசிக்கப்பட வேண்டியவர்கள்தான். ஆனால் பூசிப்பதற்கு ஒரு விதம் இருக்கிறது. அதற்காக கோவிலுக்குள் கொண்டு போய் அவர்களை வைக்க முடியாது. ஆனால் அதற்கு என்று ஒரு இடம், அதற்கு என்று ஒரு முறை, அதற்கு என்று ஒரு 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 வகை இருக்கிறது, அதற்கு என்று ஒரு நாள் இருக்கிறது. அதை அசுத்தப்படுத்தாமல் சுத்தமாக வைத்து, புலிகளுடைய மாவீரர் தினம் என்றால் புலிகள் எப்படி அந்த மாவீரர் தினத்தை கொண்டாடினார்களோ 25ஆம் திகதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு நாள் பிரபாகரன் அவர்கள் உண்ணாவிரதம் மாத்திரமல்ல மௌன விரதம் இருப்பது வழக்கம். அதுவும் அவருடைய பிறந்த நாள் அன்று மௌன விரதம் இருப்பது வழக்கம். அது அவரே கூறியிருக்கிறார். அதற்கான காரணத்தையும் கூறியிருக்கிறார். அவருக்கு யாராவது வாழ்த்து தெரிவித்தால் கூட அதை அவர் முழுமையாக என்ன ஏற்றுக்கொள்வதே இல்லை. ஆனால் வாழ்த்து தெரிவிப்பார்கள். அவரை பார்த்து வாழ்த்து தெரிவித்து அவர் பேசி அன்று எந்தவித பேச்சையும் வைத்துக் கொள்வதில்லை. 27ஆம் திகதி மாத்திரம்தான் தன்னுடைய வருட உரையை அவர் ஆற்றுவார். அவர் பல வருடங்கள் இந்த உரையை ஆற்றியிருக்கிறார். மாற்றங்கள், அமெரிக்காவிலே நடந்த பெரிய அந்த ராஜ கோபுரங்கள் பின்லாடனால் அழிக்கப்பட்ட தாக்கப்பட்டதன் பிற்பாடு விடுதலை புலிகளுடைய போக்கு, அவர்களுடைய நகர்வு, அவர்களுடைய அந்த போராட்டத்தினுடைய நகர்வு, அந்த திசை, அப்படியான விடயங்கள் மாற்றப்பட்டிருந்தது. அப்படியே மாறி அரசியலுக்குள்ளும் நாங்களாக இல்லாமல் தாங்களாக இல்லாமல் தேசிய கூட்டமைப்பை இணைத்து அவர்கள் இறங்கியவர்கள் தான் விடுதலை புலிகள். அது பிரபாகரன் அவர்கள் இருக்கின்ற பொழுது நடைபெற்ற விடயம். அப்படி இப்படி இப்பொழுது அல்ல. இப்பொழுது இருப்பவர்கள் பல தலைவர்கள், பல நூற்றுக்கணக்கான விடுதலை புலி தலைவர்கள், நூற்றுக்கணக்கான கொள்கைகள், மாற்றப்பட்ட கொள்கைகள், திரிவுபடுத்தப்பட்ட கொள்கைகள், பிரபாகரன் இருக்கின்ற பொழுது வைத்திருக்காத கொள்கைகள் கூட இப்பொழுது இருக்கிறது. அதாவது பிரபாகரன் அவர்கள் தனி தமிழீழம் என்பதை ஒரு நேரத்திலே கைவிட்டிருந்தார். ஆனால் போராட்டம் மாறாது, போராட்ட வடிவம் மாறலாம் என்று அந்த அரசியலுக்குள் குதித்து, பேச்சுவார்த்தைக்குள் குதித்து, சுயாட்சிக்குள் குதித்து, இப்படி பல விடயங்களை. ஆனால் இப்பொழுதும் ஒரு சிலர் தனித்தமிழீழம் பெற்றே தீருவோம், பிரபாகரனால் பெற முடியாத, உங்கள் தலைவரால் பெற முடியாத, உங்கள் தலைவரால் கைவிடப்பட்ட அந்த கொள்கையை நீங்கள் பேசுகிறீர்களாக இருந்தால் நீங்கள் எவ்வளவு பொய்யர்களாக இருப்பீர்கள். நீங்கள் தான் அந்த கொத்துரொட்டியை வியாபாரம் செய்பவர்களும், அவருடைய பேச்சையும் நகர்வுகளையும் அந்த மாவீரர்கள் செல்வங்களுடைய அந்த இறப்புகளையும் வியாபாரம் செய்கின்றவர்கள். தயவு செய்து இந்த நாளை உரியவர்கள் என்று இருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் அல்லாமல் அதற்கு உரியவர்கள் இருக்கிறார்கள். இந்த வருடம் நாங்கள் பார்த்திருந்தோம், நெல்லியடியிலே விளக்கேற்றல் நடைபெற்றது. அங்கே முதல் சுடரை ஏற்றி வைப்பதற்காக தமிழீழ விடுதலை புலிகளின் முதற் கரும்புலி மில்லர் அவர்களுடைய தாய் ஏற்றி வைத்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சிறப்பான விடயம், சிறப்பான விடயம். அவர்களுக்குத்தான் அந்த வலி தெரியும், அந்துடைய தாய்க்குத்தான் அந்த தன்னுடைய மகனுடைய வலி தெரியும், அவருடைய நோக்கங்கள் தெரியும், அவருக்குத்தான் தெரியும் எது சரி தவறு என்பது. அப்படியானவர்களை முன்வைத்து இதற்குள் அரசியல் சாக்கடைகளையும் பண முதலைகளையும் மற்றும் ஒரு சில விடுதலை புலிகளையும் மாவீரர்களையும் அந்த ஈகங்களையும் விற்பனை செய்கின்றவர்களையும் இதற்குள் உள்வாங்காமல் சற்று இந்த வருடத்தில் இருந்தாவது நீங்கள் இதனை சற்று சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். சில வேளைகளில் குறுகியவர்கள் தான் அந்த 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 விளக்கேற்றலுக்கு பங்கு கொள்வார்கள். நீங்கள் இப்படி சட்டங்களை வைத்தால் இருந்தாலும் அவ்வளவு பேரும் போதும், அது விளக்கு அணையாமல் எரிந்தால் போதுமே தவிர அவர்கள் இதனை வியாபாரம் செய்கின்றவர்கள் அதற்குள் வருவதை தவிர்த்து கொள்வது அவர்களுக்கும் நல்லம். அதே வேளையில் அவர்கள் கூறுகின்ற வைத்து வியாபாரம் செய்கின்ற அந்த புலிகளோ தலைவர்களோ அல்லது மேதகுவோ அல்லது மாவீரர்களோ அவர்களுக்கும் நல்லம், அது இவர்களுக்கு புண்ணியமாக இருக்கும். தயவு செய்து இந்த அரசியல்வாதிகளும் இந்த பல பிரிவுகளாக நிற்கின்ற இந்த விடுதலை புலிகளும், புலிகள் அல்ல கொட்டை எடுக்கப்பட்ட அந்த புலிகளும் தயவு செய்து உங்கள் பண வேட்டைகளை இதை விட்டுவிட்டு 1000 வழி இருக்கிறது, அந்த வழியிலே புழைத்து கொண்டு போங்கள்.
இது நாங்கள் புலிகளுக்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ அல்லது இப்பொழுது இருப்பவர்களுக்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ அல்ல, போலிகளுக்கு எதிர்ப்பான பதிவாக இந்த அலசலாக அமைந்திருக்கிறது. தயவு செய்து இந்த நேரத்தை அந்த சுத்தமான பரிசுத்தமான நேரம் என்று ஒதுக்கப்பட்ட அந்த பரிசுத்தமான நினைக்கின்ற நேரத்தை தயவு செய்து அசுத்தப்படுத்தி விடாதீர்கள். அது ஸ்ரீதரனாக இருக்கட்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், சங்கு கட்சியாக இருக்கட்டும், சுமந்திரனாக இருக்கட்டும், சாணக்கியனாக இருக்கட்டும், சிங்களவர்களோ இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், தயவு செய்து அவர்களை அமைதியாக தூங்க விட்டுவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.